19 வயதான இந்த பொண்ணுக்கு 69 வயது முதியவரோட ஹார்ட்டை வச்சப்போ என்ன நடந்தது தெரியுமா? பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஆயிஷாங்கிற பொண்ணுக்கு பல வருடமா ஹார்ட் ப்ராப்ளம் இருந்த நிலையில திடீர்னு ஒரு நாள் சீரியஸ் ஆக உடனே ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்தா இந்த பொண்ணுக்கு உடனே ஹார்ட்டை மாத்தியாக்கணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிடும், ஆனா அதை எங்களால பண்ண முடியாதுன்னு சொல்லி கை விரிச்சிட்டாங்க பாகிஸ்தான் டாக்டர்ஸ் எல்லாம். மனசுடைஞ்சு போன அந்த அம்மா அப்பா இல்லாத அந்த பொண்ணு தூக்கிட்டு இறுதியா வந்த இடம் இந்தியாங்க. எதிரி நாட்டு மக்கள்னு சொல்லி நம்மள என்ன பண்ணிட போறாங்களோன்னு பயத்தோட அந்த அம்மா தன் பொண்ணோட இந்தியாக்குள்ள வந்து உதவி கேட்டப்போ இந்த விஷயம் தெரிஞ்ச சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனை அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன பண்ணாங்க தெரியுமா? தானமா கொடுக்கப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த 69 வயது முதியவரோட ஹார்ட்டை எடுத்து வச்சப்போ திடீர்னு அந்த பொண்ணுக்கு அது சரியா பொருந்தலைங்க. இருந்தாலும் சென்னை டாக்டர்ஸ் எல்லாம் எப்படியா முயற்சி எடுத்து அதை சரியா பொருத்தி 35 லட்சம் ரூபாய் அதே போல ஆபரேஷனை இலவசமா பண்ணி கொடுத்து இறுதியா உயிருக்கு போராடி பாகிஸ்தான்ல இருந்து வந்த அந்த பொண்ணுக்கு இதயம் கொடுத்து அனுப்பியிருக்கு இந்தியா.